இந்த உலகத்துல சூப்பர் வால்கனோஸ்னு சொல்லப்படக்கூடிய எரிமலைகள் மொத்தம் 20 இருக்கு. அதுல ஒண்ணு அமெரிக்கால இருக்க yellowstone நேஷனல் பார்க்ல அமைஞ்சிருக்கு. இந்த yellowstone பகுதியில சமீப காலமா எரிமலையோட செயல்பாடுகள் அதிகரித்து வருவதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்காவோட மேற்கு பகுதியான yellowstoneல தான் இந்த எரிமலை அமைஞ்சிருக்கு. சமீப ஆண்டுகள்ல இந்த எரிமலையோட செயல்பாடுகள் அதிகரித்திருப்பதா தகவல்கள் வெளியாகிட்டு வந்துச்சு. ஆனா கடந்த வாரத்துல நிகழ்ந்த சம்பவங்கள் இதை பத்தின பயத்தை மேலும் அதிகமாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு வாரத்துல மட்டும் இந்த பகுதியில சிறியதும் பெரியதுமா கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம yellowstone பகுதியில இருக்க ஏரியில முன்பெப்பையும் பதிவு செய்யப்படாத வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல நீர் அதிக வெப்பநிலையில குதிப்பது சாதாரணமாவே பார்க்க முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்வுகள் எல்லாம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. ஆனா இந்த yellowstone எரிமலையை பல வருடங்களா ஆராய்ச்சி செய்து வரும் விஞ்ஞானிகளோட கருத்துப்படி சமீப நாட்களா அதிக அளவுல நிலநடுக்கங்கள் ஏற்படுறது உண்மைதானும், ஆனா இந்த மாதிரியான நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடியும் பல முறை ஏற்பட்டிருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் எரிமலை வெடிக்க காரணமான லாவா பகுதி இந்த எரிமலையில கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வர்றதாகவும் ஒரு கட்டத்துல மோசமான நிலை அடைஞ்சு கண்டிப்பா வெடிக்கும்னு, ஆனா அந்த நிகழ்வு நடக்க குறைந்தபட்சம் இன்னும் 1000 வருடங்களாவது ஆகும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அது வரைக்கும் நிலநடுக்கம் மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த super volcano வெடித்து சிதறினா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்துங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த எரிமலை வெடிக்க ஆரம்பமான கொஞ்ச நேரத்திலேயே இதை சுற்றி இருக்க பகுதிகளான மாண்டனா, ஐடாஹோ போன்ற பகுதிகள் இருந்த இடம் தெரியாம அழிஞ்சு போயிடும். இந்த எரிமலை வெடிச்ச சில மணி நேரங்கள்லயோ இல்ல சில நாட்கள்லயோ அமெரிக்காவோட மேற்கு பகுதி முற்றிலுமா அழிந்து போக வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பல பகுதிகளில் 1 மீட்டருக்கும் அதிகமான அளவுக்கு எரிமலை சாம்பல் தரையில படியும். இந்த எரிமலையிலிருந்து வெளிப்படுற புகையானது பூமியோட வளிமண்டலத்துல கலக்கும்னு, அதன் விளைவா பூமியின் பல பகுதிகளில் சூரிய ஒளியே படாம போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் பல வழிகள்ல அழிவு ஏற்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடைசியா இந்த yellowstone எரிமலை வெடிச்சு 70,000 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மறுபடியும் இந்த எரிமலை கண்டிப்பா வெடிக்கும். ஆனா நம்மளோட காலகட்டத்துல இந்த நிகழ்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது ஆறுதல் அளிக்கும் விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.